ஆமா,
பீர் பாட்டில் பறக்கணும்,
இந்த குப்பையெல்லாம் கூட பொறிக்க கூட வாழ்க்கையில முன்னேறலைங்க நீங்களும் நானும்.
பேப்பர் பறக்கணும்.
ஆமாங்க,
வாழ வழியின்றி,
வாழ வழியில தாங்க வந்திருக்கிறோம்.
உண்ண உணவின்றி,
ஒண்ணு கூட உணவு இல்லைங்க,
அணிய உடையின்றி,
அணி ஆடை ஆபரணம் ஒண்ணுமே இல்லைங்க.
படுக்க பாயின்றி,
படுக்கிறது கூட பாயில, பஸ் ஸ்டாண்ட்ல தான் படுத்து தூங்கி வந்து வந்தோம்.
பல நாட்டிலிருந்து தென்னாட்டுக்கு வந்துகிறோம்.
ஆமாங்க.
எதற்காக?
எதற்காகங்க?
நான் யார்?
என்னுடைய கணவர்.
தாய் மாமன்.
அப்படி பார்த்தாலும் உங்களை ஒரு பக்கம், நான் ஒரு பக்கமா, ஒரு பக்கமா.
தவற நினைக்க வேண்டாம்.
அப்புறம் மாமா.
நீ என் தாய் மாமன், என்னுடைய அக்கா மகன்.
ஆமா மாமா.
நீ வாழ வழி இல்லாம இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா மாமா. ஆமா.
ஒரு முக்கியமான சந்தோஷமான நிகழ்ச்சி.
என்னது முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயமா?
ஆமா,
மாமா வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு சொன்னேன், காசு பணம் கொண்டாந்தியா? கொள்ளடிச்சியா? எந்த பேங்க் போன? ரிசர்வ் பேங்க் போனியா? இந்தியன் பேங்க் போனியா? கனரா பேங்க் போனியா? ஸ்டேட் பேங்க் போனியா? இப்ப என்ன வந்தாம பேங்க் ஆஃப் பரோடா, அதுக்கு போனியா மாமா?
இல்லம்மா, அவ்வளவு தூரம் போகாத.
ஏன் மாமா?
உன் அடுப்புல பூனை குட்டி தூங்குது.
ஆமா மாமா, என் அடுப்புல பூனை குட்டி படுத்து 3 வாரம் ஆச்சு, எழுந்து வெளியே வரவே மாட்டேங்குதா.
நீ அழுவாதம்மா.
எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது மாமா.
அம்மா, உன் அடுப்புல பூனை குட்டி தூங்குது.
சொல்லு மாமா. ஆமா மாமா.
என்னை நம்பு,
உன்னை நம்ப
நான் வாழ வைக்கிறேன்.
எங்க வாய வைக்கிற?
உன் குடும்பத்தை முன்னால வாழ வைக்கிறேன்.
ஓ, நம்ம குடும்பத்தை மென்மேலும் வாழ வைக்கிறேன்னு சொல்றீங்க.
உடையார் வீட்டு அகல உன்னாண்ட இருக்குது, ஏகாலி வீட்டு என்னாண்ட இருக்குது.
அப்படியா? அப்படியா மாமா?
உன் அகல்ல எண்ணெய் ஊத்தி என் திரி எடுத்து அதுல போட்டு
என் எண்ணெயை ஊத்தி உன் துணியை எடுத்து அதுல போட்டு
பத்துக்கிட்டு ஏத்துறேன் ஏத்துறேன்.
பத்தி வச்சுக்கிச்சு ஏத்தடா.
உன் குடும்பம் குபு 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 குபு. அப்புறம் பாரு.
மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாம் விளக்கு ஏற்ற ஜெக ஜோதியா தானே எரியும், இது என்ன வித்தியாசமா குப்பு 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 குப்புன்னு எரியுது.
ஆமா, அப்புறம் பாரு,
என்ன மாமா இது?
அப்புறம் பாரு.
அப்புறம் பார்த்தா
நம்ம வாழ வழியில தாங்க தென்னாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா,
மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, மாடி மேல மாடி,
மாடி மேல. மாமா ஒரு மாடி சொன்னீங்க ஓகே, அதுக்கு மேல ஒரு மாடி ஓகே, அதுக்கும் மேல ஒரு மாடி ஓகே. அது என்ன மாமா மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, மாடி மேல மாடி?
அதாண்டி அதாண்டி 3 மாடி.
அதான் 3 மாடியா?
அதனால என் நாட்டு மன்னரோ
அதனால எந்த நாட்டு மன்னரு?
கனகபுரி நாட்டு மன்னர்.
கனகபுரி நாட்டு மன்னர்.
ஆமா, நாட்டு குறையை தீர்ப்பதற்காக கானகம் வருகிறார் வேட்டையாட.
தீர்ப்பதற்காக அப்படியா மாமா?
அவர் வந்து உன்னுடைய காம வலையில சிக்க வச்சினா நாடு நகரம் உப்பு சட்டி வருவோடு அனைத்தும் நம்ம கைப்படலாம் மூவரும்.
சிக்க வச்சா அனைத்தும் அப்படியா மாமா?
இன்னொரு முக்கியமான சமாச்சாரம்,
என்ன மாமா சமாச்சாரம்?
நான் தாய் மாமனுக்கு அவருக்கு தெரியக்கூடாது, நீ அக்கா மாமனுக்கு எனக்கு தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது, தெரியக்கூடாது.
நம்ம எப்படி தெரியுமா நடிக்கணும்?
எப்படி நடிக்கணும்?
நான் தம்பியா நடிக்கணும்.
என்னது, நீங்க என் தம்பிய நடிக்கிறீங்களா?
நீ அக்காவா நடிக்கணும்.
மாமா மாமான்னு கூப்பிட்ட வாயால உங்களை எப்படி நான் போட